Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நீங்கள் கண்டுபிடிக்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிக்கு உண்டான ராசி பலன்களுக்கு நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் ராசி அல்லது உங்களது நண்பர்கள் ராசி அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி யார் ஏதாவது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க லிங்க்கை நீங்கள் யூஸ் பண்ணி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைய தினத்திற்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. சுபகாரிய தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைச்சதுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைய தினம் இந்த இரண்டுமே நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அனைவரையுமே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறுங்க நண்பர்களே. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். இன்னைக்கு தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவானும், 8ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக உற்சாகமாக பரபரப்பாக இருக்கக்கூடிய உங்களது காரியங்களில் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நேற்று வரைக்கும் பெண்டிங்காக இருந்த பழைய பணிகளை இன்றைய தினம் நீங்கள் பாதியில் நின்று போன சில பணிகளை இன்றைய தினம் நீங்கள் மன நிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பர்சனாலிட்டி கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். ஒரு சென்ட் மாதிரி மற்றவங்களை அது கவர்ந்து இழுக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுடைய பர்சனாலிட்டி மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்துல நீங்க நிதி ரீதியாக நல்லா ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இன்னையிலிருந்து நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் போதை பழக்கங்கள் போன்ற சில புகைப்பிடிக்கும் பழக்கங்கள் போன்ற போதை பழக்கங்களை நீங்கள் கைவிட உங்களது வாழ்க்கை துணையானவர் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் திருப்தி தரக்கூடியதாக அமையுங்க. மேலும் உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைச்சபடி நினைச்ச ரிசல்ட்டை பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களது காரியங்கள் இருக்கு. எனவே இன்றைய தினம் காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாகவே உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில உங்களது அன்புக்குரிய உங்களது காதலர் இல்லாமல் நீங்கள் நேரத்தை கடத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க செஞ்ச வேலைக்கு மற்றவங்க பாராட்டு வாங்குறதை நீங்க கண்டிப்பா அனுமதிக்க கூடாது. அதற்கான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை நீங்க மகிழ்ச்சியாக கலந்துக்கிட்டு இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாத்திக்குவீங்க. மேலும் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரலாம். ஏன்னா அவங்க முன்பின் அறிமுகமே இல்லாம, அதாவது எதுவுமே சொல்லாம திடீர்னு வந்து உங்க வீட்டு வாசல்ல நின்று உங்களுடைய சில வேலைகளை பாழாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது வேலைகளை நீங்கள் சிறப்பாக கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. சில கெஸ்ட் உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் விலை மதிப்பற்ற நேரத்தை நீங்க அவங்களோட இருக்கிறது மூலமாக இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே ஏதாவது ஒரு அவசர வேலைகள் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம், மன சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை நன்மையிலேயே முடியும். சிறப்பாகவே இன்றைய தினம் அமையுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளில் உங்களுக்கு பெரிதளவில் பாதிக்காது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் ஆன் டைம்ல உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு கலர் நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 1 இன்றைய தினம் உங்களுக்கு 1ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா சிறப்பான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. மனசுல சில இனம் புரியாத சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் சில குழப்பமான சூழ்நிலைகளில் சிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு பண வரவுகள், அதாவது பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள், இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள்ல வந்து இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய வகையில் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குங்க. எனவே பண வரவுகள் உங்களுக்கு ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வரவுகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாக கைகூடும். ஏதாவது வெளியூர் பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு. தேவையான ஆதரவுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவுகள் இன்றைய தினம் பெருகுங்க. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு சோர்வுகள் இருந்தாலும் கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வித்தியாசமான முயற்சிகள் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு இன்னைக்கு யோசிப்பீங்க. டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. புதுசாக நிறைய ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆடைகளின் சேர்க்கை மீது உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ இல்லை உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா கீழே அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. அனைத்து 12 ராசிகளுக்குமே வந்து ராசி பலன்கள் அந்த லிங்க்ல கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேணுங்கிற ராசியை தேர்வு செய்து கொள்ளலாம். மீண்டும் நாளைய தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.